டோக்கன் படி அவுத்துருந்தாங்கன்னா நேரம் மாடு நெருக்கி ஒரு 500 மாடு அவுத்துருக்கலாம்னே.
என் பேர் வைத்தீஸ்வரி, குறுங்குளத்துலேருந்து வரோம்.
410 என்ன டோக்கனே கிடையாது போல, அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க உள்ள அட்டியெல்லாம்.
ரொம்ப தள்ளுவாடி போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியல எங்களால், ரொம்ப கஷ்டம். இந்த வாட்டி ரொம்ப கஷ்டம். தள்ளுவாடினா டோக்கன் பிரகாரம் விடாமல் கண்ணாமண்ணான்னு விட்டு
இந்த கேஸ் எடுப்பு போட்டாங்க. நல்லா இருக்கு, ஊர் நல்லா இருக்கு, ஊர் நல்லா நடத்துனாங்க.
மகேஷ் மகேஷ்
மகேஷ் தஞ்சாவூர்லேருந்து வரோம். வண்டிகார் திருமாடு, மாட்டு பேர் வந்து ருத்ரனு. இது வரைக்கும் நம்ம இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்கோம். இதான் மொதல் வாடி, இப்போ தான் அவுக்க போகிறோம். வாங்க, பழைய இடத்துல விளையாண்டுருக்கு மாடு. இந்த வருஷம் விளையாடுன்னு எதிர்பார்க்குறோம். பார்ப்போம் என்ன பண்ணுது. இது டோக்கன் 512. ஆமாம்.
இப்போ இது என்னென்ன உள்ள போகிறோம்னா என்னென்ன ப்ரொசீஜர் வச்சிருக்காங்க?
இப்போ இங்கே ஃபஸ்ட்டு போலீஸ் செக் பண்ணுவாங்க டோக்கன் நம்பரு, அதுக்கப்புறம் டாக்டர் செக்கப்பு, அதுக்கப்புறம் வாடி தான். ஆமாம். மகேஷ்
மகேஷ்.
பேர் அப்புண்ணே என் பேர். மாட்டு பேர் வந்து விருமா. விருமா. அப்பு என் பேர். கம்பிப்பாலம் பேர் ஏரியா. கம்பிப்பாலம் பட்டோட்டோ பஸ்ஸு. ஒரு 2 வாடி அவுத்துருக்கோம். ஒரு வாடி வந்துச்சு, ஒரு வாடி புடி ஆயிடுச்சு. இது மூணாவது வாடி அவுத்து பாப்போம் வந்துருக்கோம். 410ண்ணே. 410 என்ன டோக்கனே கிடையாது போல, அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க உள்ள அட்டியெல்லாம். ஓகே, அதான் 3 வருஷம் ஒழுங்கா நடத்துறாங்க, இந்த வருஷம் என்ன உடச்சி தள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பார்த்து நடத்த சொல்லுங்க.
என் பேர் வைத்தீஸ்வரி, குறுங்குளத்துலேருந்து வரோம். குறுங்குளம் கிழக்கு. மாட்டு பேர் வந்து மறையழகன். 9 வாட்டி அவுத்துருக்கோம்.
ப்ரோ எல்லா வாடியுமே ப்ரைஸ் தான் ப்ரோ. எந்த இதுவுமே பிடிபட்டது கிடையாது. மாடு எல்லாத்துலேயுமே ப்ரைஸ் தான். டோக்கன் நம்பர் பார்த்தீங்க, எங்கள் டோக்கன் நம்பர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன்.
அவங்க வைத்தியர் அப்பா என்கிட்ட 5 காலம் நிற்கிது. இது மட்டும் கிடையாது, 5 காலம் நிற்கிது. அதோட தம்பி தான் இது. 9 வாடி அவுத்துருக்கேன். இது இன்னும் வந்து வரலும் பிடிப்பட்டு கிடையாது. போட்டி போட்டு இப்போ இந்த வந்து 488வது டோக்கனு இந்த வட்டியில் நின்று பார்த்து வந்திருக்கேன். கொஞ்சம் லேட்டாக அவுக்குன்னு இருக்கும். அதனால என் பொண்ணு பேரில் அவுத்துருந்துருக்கேன். இப்போ என் பொண்ணு பேர் தான் அவுக்க போகிறேன். வைத்தியசேரி வேறு ஒன்றும் அதெல்லாம் கிடையாது. ஒன்பதான் ஆன்லைனில் போட்டு வாங்கணும்.
488வது டோக்கன்.
ஆன்லைனில் போட்டு வாங்கணும்.
ஆனால் இந்த வாட்டி வந்துட்டு ரொம்ப தள்ளுவாடி போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியல எங்களால். ரொம்ப கஷ்டம் இந்த வாட்டி, ரொம்ப கஷ்டம். தள்ளுவாடினா டோக்கன் பிரகாரம் விடாமல் கண்ணாமண்ணான்னு விட்டு கண்ணாமண்ணான்னு அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றும் வந்துட்டு கண்ட்ரோல் கிடையாது, ஒரு போலீஸ் கண்ட்ரோல் கிடையாது, கமிட்டி கண்ட்ரோல் கிடையாது. அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அவங்கவுங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ஃபுல்லாக ப்ரோ அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவுத்துக்கிறாங்க, திறமுள்ளவங்க அவுத்துக்கிறாங்க.
மாடு வர வர விட்டுறாங்க.
எங்களால் முடியல, மாடு சோர்ந்துருச்சு.
கொண்டு போனால் மாடு
சோர்ந்தனால திருப்பி கொண்டு வச்சிருக்கோம், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது.
இப்போ லேட்டாக அவுப்பீங்களா?
லேட்டாக அவுத்துருவோம், கண்டிப்பாக அவுக்காமல் போக மாட்டோம், அவுத்துட்டு தான் போவோம் நாங்கள். வெற்றி எமது. போடுங்க.
ஆதித்யா, என் மாடு பூதநாயலூர். என் மாட்டோட என் பேர் ஆதித்யா, மாடு பூதநாயலூர், மாட்டு பேர் கொம்பன். இது திருக்கானூர்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு மாட்டை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இது வந்து எங்களுக்கு ரெண்டாவது வாடி. மொதல் வாடியிலே எங்கள் மாடு நல்ல பேர் வாங்கி கொடுத்துருச்சு. இந்த வாடியிலையும் பேர் வாங்கி கொடுக்குங்கிறதுனால நம்பி கூப்பிட்டு வந்திருக்கோம்.
மாடு வந்து புதுக்கோட்டை மாவட்டம் செங்கிலிநாடு கிள்ளுக்கோட்டை மாடு. இது பாலமேட்டில் வந்து அவுத்தோம். சுத்தம் நல்லா வந்துச்சு. தங்க நாணயம் ஒரு சைக்கிள் பரிசாக கொடுத்தாங்க மாட்டுக்கு. மாடு உரிமையாளர் கண்டா வந்து கரெக்டாக நிற்கும் மாடு. நல்ல விளையாட்டான மாடு இது. எங்கள் டிஸ்ட்ரிக் வந்து நல்ல பேர். எங்கள் செங்கில் நாடு கிள்ளுக்கோட்டை நல்ல பேர் வாங்கி கொடுத்த மாடு இது.
எனது பெயர் வைகோ பாஸ்கரன். தஞ்சாவூர் மாவட்டம் ரெட்டிபாளையம் வடக்கு தெருவில் வசிக்கிறேன். என்கிட்ட வந்து ஒரு 10 வருஷமாக மாடு இருக்கிறது. மாடை அவுத்து கொண்டு இருக்கிறேன். இப்போ உள்ள மாடு பேர் மாயன். மாயன். இது வந்து 4-5 வாடி 4-5 வாடியில் பிடிப்படாத மாடு. இப்போ வந்து டோக்கன் வந்து 533.
பேர் விஷால்ண்ணே, புதுக்கோட்டை மாவட்டம் பாப்படையம்பட்டி. இந்த மாடு ஃபஸ்ட்டு வாடி திருமண சந்தை விட்டோம். அங்கே விளாட்டு சைக்கிள் ஃபஸ்ட்டு ப்ரைஸு. இது வரையும் 5.
இது மாட்டு பேர்?
மாட்டு பேர் மாறன்.
என் பேர் பழனி, புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். புதுக்கோட்டை மாவட்டம் பாப்படாம்பட்டி கரிகாலன். இது வரையா 10 வாடி போயிருக்கு. 2-3 வாடியில் நல்ல ரிசல்ட்டு. 2 வாடியில் சைக்கிள் வாங்கியிருக்கு, கட்டில் வாங்கியிருக்கு, அப்புறம் அண்டா குண்டா எல்லாமே வாங்கியிருக்கு. இந்த வாட்டி நல்ல ப்ரைஸு. இந்த கேஸ் எடுப்பு போட்டாங்க, நல்லாயிருக்கு. ஊர் நல்லா இருக்குது, ஊர் நல்லா நடத்துனாங்க.
என் பேர் சரண்ராஜ், பாப்படாம்பட்டி என் ஊர். மாடு பேர் நிசாந்து. அப்படியே அடைக்க போகிறோம். போன வாடி முக்காணி வீட்டில் அவுத்தோம். அங்கே வந்து பரிசு வந்து கட்டில் போட்டாங்க. நல்லா சுத்து மாடு. இப்போ திருக்காலூருக்கு ஓட்டி வந்திருக்கோம். இன்னும் டோக்கனு அட்டியில் போட்டதுனால அடைக்க முடியல. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் அடைச்சிருவோம்.
நாங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சியிலேருந்து வரோம்ண்ணே. டோக்கன் நம்பர் 333. என் பேர் வந்து விஜய்ன்னு சொல்லுவோம், விஜய்ண்ணே. மாட்டு பேர் வந்து முனி. 333 நம்பர் டோக்கண்ணே. இந்த ஊருக்காரங்கள்ட்ட இத்தனைக்கு 100 தடவை கேட்டோம், டோக்கன் படி வைப்பீங்களா, டோக்கன் படி. ஏன்னா நாங்கள் வந்து 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர், நாங்கள் 70 கிலோமீட்டர்லேருந்து வரோம். நேற்று 1000 ரூபா டோக்கனுக்கு மட்டும் எல்லா ஊர்லேயும் 1000 ரூபா காசு வாங்குறோம். அது மாதிரி இங்கே மாடு உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. 333 1000 ரூபா நேற்று காசு வாங்கினாங்க. நான் திருப்பி திருப்பி கேட்டோம், அண்ணே வருஷப்படியாக இருந்தால் வருஷப்படியானே அப்படின்னா. ஆமாண்ணே 1000 ரூபா காசுண்ணே டோக்கன். இப்போ எல்லா ஊர்லேயும் 1000 ரூபா தானே வாங்குறாங்க. ஒரு சில ஊரில் ஆனே டோக்கனு காசு வேணாம் அப்படின்னு இது பண்ணுறாங்க. மிச்சம் எல்லா ஊர்லேயும் 1000 ரூபா வாங்கிடுறாங்கண்ணே. அந்த 1000 ரூபாய்க்கு ஏற்ற பரிசும் போடுறது இல்லைண்ணே. இதோட வந்து நாலாவது வாடிண்ணே. நாலாவது வாடி அவுக்கலான்னு வந்தா நான் அவுக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு.
ஏன்னா அந்த ஊர் அந்த நிலமையில இருக்குது. நான் மட்டும் இல்லைண்ணே, இந்த சுற்றி இப்போ காமிங்கண்ணே, எத்தனை மாடு, எல்லா மாடும் அவங்க ஒவ்வொருத்தவங்க திண்டுக்கல் தேனி இப்படி இருந்து கூட வந்திருப்பாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ 5000 ரூபா லாஸ் ஆயிருக்குண்ணே, 5000 ரூபா 6000 ரூபா. டோக்கன் படியாக அவுத்துருந்தாங்கன்னா நேரம் மாடு நெருக்கி ஒரு 500 மாடு அவுத்துருக்கலாம்ண்ணே. எங்களுக்கு அவுத்து மாடு போகுது புடியாது, அது எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்ல, மாடு அவுத்துட்டோம் அப்படின்ட்டு. அதானே, வேற ஒன்றும் இல்லைண்ணே.
தங்க காசு விழா சிறப்பு அண்டா மாடு சூப்பர் வர அழகுடா அற்புதம்டா சூப்பர் மாடு சூப்பர் வீடு அருமையான காலை அருமையான ஒரு முரட்டு எருமைடா ஆத்தாடி ஐயோ அப்பா என்ன வெட்டப்படுவா சூப்பர் மாடுங்க சூப்பர் மாடு மாடு வந்து.